இயேசு மன்னிப்பார், அதெல்லாம் கர்த்தர் பார்த்துக்கிட மாட்டார். ஐயோ, இந்த நம்ம ஆராதனை நடத்தும் போது நம்ம வாழ்க்கை தேவனுக்கு உகந்தவரை நம்ம மாத்துறதை விட நம்ம வாக்கு தத்தங்களை தெறிக்க விடுறாங்க அப்படி. ஐயோ, கடந்த நாட்கள் ஒரு பாட்டுக்கார ஊழியர், பயங்கரமான பாடகர், பயங்கரமான, ஐயோ அவருடைய பாடல் மிகவும் எனக்கே ரொம்ப நல்ல பிடிச்ச லிரிக்ஸ் இருந்தது. அதுல பொய் சொல்றதுக்கு என்ன இருக்குது? அப்ப சொல்ற, என்னை ஆண்டவர் இவ்வளவு தூரம் கொண்டு வந்து விட்டுட்டு இருக்கிறார். நான் அங்க கிடந்தேன், குப்பையில கிடந்தேன், புழுதியில கிடந்தேன், நான் ரொம்ப கீழே கிடந்தேன். ஆண்டவர் என்ன கையை பிடிச்சு தூக்கி இடுப்புல வச்சு, தோல்ல வச்சு, தலைமையில வச்சு அப்படியே உன்னதத்துல தூக்கி வச்சாருங்க. ரைட்டுப்பா, ஆண்டவர் தான்ப்பா நீ குப்பையில கிடந்த உன்னை தூக்குனாரு. ஆண்டவர் தான்ப்பா நீ புழுதியில கிடந்தாரு உன்னை தூக்குனாரு. தூக்கி இடுப்புல வச்சு, தோல்ல வச்சு, மண்டையில வச்சு, உன்னதத்துல வச்சதெல்லாம் ஆண்டவர் தான்ப்பா. ஆனா அவர் நாமத்தை நீ எங்கப்பா வச்ச? அவர் நாமத்தை நீ எங்க வச்ச? உன்னைய குப்பையில இருந்து தூக்கி கொண்டு போய் உன்னதத்துல உட்கார வச்சா அவர் நாம உன்னதமா இருக்க நாமத்தை இந்த திருட்டு பயல்களால தூசிக்கப்படும்படிய கேவலமா நடந்து கீழே ஓட்டுட்டே நீ. நாம அப்படி இருக்கலாமா? நம்மள அங்கிருந்து தூக்கி தேவன் உன்னதங்கள் அவரோடு கூட உட்கார வச்சா அப்படி சொல்லி பாட்டெல்லாம் பாடிட்டு அவர் நாமத்தை கேவலம் மண்ணாசை, பெண்ணாசை, உலகத்தை இச்சை, ஆசீர்வாதங்கள் இவைகளுக்கு பின்னாடி போய் அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு மற்றவர்களுக்கு முன்பாக அந்த நாமத்தை தூசிக்கும்படியா நடந்து அந்த புனிதமான உன்னதமான உத்தமமான என்ன சொல்லுகிறது கரைபடியாத அந்த நாமத்தை தரையில போட்டு மிதிக்கும்படியா பண்ணிட்டானே. வருத்தம். சிலர் சொல்றான், என் ஆண்டவர் அப்படி வச்சுட்டார், இப்படி வச்சுட்டார். நீ அவர் நாமத்தை எப்படி வச்சிருக்க அதை சொல்லு முதல்ல. உன்னை தேவன் கீழ இருந்து மேல தூக்குறது உண்மைதான். அந்த உன்னதமான நாமத்தை நீ கீழே போட்டு சாவடிச்சிடாத, கேவலப்படுத்திடாத. Praise the Lord. உங்கள் மூலமாய் அவர் நாமம் தூசிக்கப்படும்படியாய் நீங்கள் நடக்கக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. கேட்கணும் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே உம்முடைய நாமம் தூசிக்கப்படும்னா பேசாம எடுத்துக்கிடு ஆண்டவரே, வேண்டாம் அந்த வாழ்க்கை. Praise the Lord. அந்த பேரை கேவலப்படுத்தி நான் வாழ்ற வாழ்க்கை வாழணுமாயா? எனக்காக தியாகம் செஞ்ச அந்த நாமத்தை, எனக்காக ரத்தம் செஞ்ச அந்த நாமத்தை, எனக்கு மீட்பு தந்த அந்த ரத்தத்தை, Praise the Lord. அப்படி வாழப்படாது, அப்படி வாழப்படாது இல்லையா தம்பி? கொஞ்சம் யோசிக்கணும். சும்மா இல்லை கிறிஸ்தவ வாழ்க்கை, கவனமாய் நடந்து கொள்ளணும். சில ஆளுக்கு எங்கேயும் குற்றப்படுத்துவான், அவனை விட்டு தள்ளு, அவனுக்கு சீவியமே அதான், அவனை விட்டு தள்ளு. நீ உன் மனசாட்சியில குற்றப்பட்டுறப்படாது இல்லையா? நீ பாவத்துல சிக்கிடக்கூடாது இல்லையா?
சில ஆட்க தன்னை மறைத்து, தன் தவறுகளை மறைத்து மேடையில பரிசுத்தம் காட்டுவாங்க. ஒருவேளை தேவன் இன்னும் உன்னைய அசிங்கப்படுத்தாம வச்சிருக்காருன்னா இப்பயாவது திருந்திரணும். Praise the Lord. Hallelujah. தேவன் நம்மளை அசிங்கப்படுத்தாம வச்சிருக்காருன்னா எப்பயாவது என்ன செஞ்சிடணும்? திரும்பிடணும். கள்ளத்தனம் கூடாது. எவ்வளவு தூக்கி எடுத்திருக்கார் தெரியுமா? இந்த இயேசு ஊழியம் செய்யறதுக்கு ஒரே ஒரு காரணம், என் பாவத்தை மன்னிச்சார். Praise the Lord.